நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. சந்திரன் சுப கிரகங்களுடன் சேர்க்கை, அசுப கிரகங்களுடன் சேர்க்கை, எந்த சேர்க்கை பெறுவது சந்தோஷம் அப்படின்னு சொல்றது. இப்போ அமாவாசை யோகம் அப்படிங்கிற சூரியன் சந்திரன் இணைந்திருப்பது, ஒன்றாம் இடத்திலே இருந்தால், லக்கணத்திலே சூரியனும் சந்திரன் இணைந்திருந்தால் மாதா பிதா துக்கம், கஷ்டகாலம். நான்காம் இடத்திலே சூரியனும் சந்திரன் இணைந்திருந்தால் குழந்தை இல்லை, மந்த சுவாபம், ஆளு மந்தம் அப்படிங்கிறது. ஏழிலே சூரியன் சந்திரன் இருந்தால் பெண்களால் அவமதிக்கப்படுவது, குழந்தை ரொம்ப கஷ்டம். பத்தாம் இடத்திலே இருந்தால், பத்தாம் இடத்துல இருந்தால் எல்லாமே உண்டு. இந்த இடங்கள் தான் ரொம்ப முக்கியம். இதே சந்திரன் குருவுடன் இணைந்து லக்கணத்திலே இருந்தால் பெரிய விஐபி, அகண்டு பெருத்த மார்பு, நல்ல சரீரம், எல்லாம் நல்ல மனைவி மக்கள் எல்லாம் உண்டு. இதே நான்காம் இடத்திலே இருந்தால் நிறைய பணம், நிறைய பணம், சுகம், சொந்தம், பட்டை கிளப்புறான். ஏழாம் இடத்தில் இருந்தால் கலை சமர்த்தன், வியாபாரி. பத்தாம் இடத்தில் இருந்தால் சாணக்கியன் போன்ற நீண்ட கைகள், வணங்கத் தகுந்தவன், வித்தை, தானம், பொருள், மானம், கீர்த்தி எல்லாம் உண்டு. சந்திரன் புதனுடன் இணைந்து பத்தாம் இடத்திலே இருந்தால் கடைசி வயதில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கும். இள வயதில் செல்வாக்கு, கடைசி வழியில் கடைசி வயசில் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள், பிள்ளைகளை எல்லாம் காசு கீசு பிடிக்கிட்டு நடுத்தரில் விட்டுரும். ஏழாம் இடத்துல இருந்தால் கவிஞர், கவிஞர். நான்காம் இடத்திலே இருந்தால் சொத்து, நகை, பணங்கன்னா எல்லாம் உண்டு. சந்திரனும் புதனும் சேர்ந்தால் அவன் இந்திரனை போல வாழ்வான் அப்படிங்கிறோம். சந்திரனும் புதனும் லக்கணத்திலே இருந்தால் சூப்பராக பேசுவான், சாமர்த்தியசாலி, உட்கார்ந்துட்டே பணம் சம்பாதிக்கிறவன். இதே சந்திரனும் சுக்கிரனும் ஏழாம் இடத்திலே இருந்தால், சந்திரனும் சுக்கிரனும் ஏழாம் இடத்துல இருந்தா நிறைய அப்படி இப்படி நிறைய மனைவிகள் அப்படி சொல்றது. ஒன்று லக்கணத்தில் இருந்தால் மாலை வஸ்திர நறுமணம். நான்காம் இடத்திலே இருந்தால் வெளிநாட்டுக்கு போகக்கூடியவன், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடியவன், ஊர் தலைவர், அது தார யோகம் போ. பாரப்பா பால்மதிக்கு நான்கிலே வெள்ளி, அந்த வெள்ளிக்கு நான்கில் இந்து.
ஒரு இல்லுக்கு நான்கில் இருவரும் இடிபோல குமுறுதடா தார யோகம் அப்படின்னு சொல்றோம். 10ஆம் இடத்திலே இருந்தால் அவன் கீழ் லெவலிருந்து மேல் லெவலுக்கு டெவலப் ஆகக்கூடியவன் அப்படிங்கிறது. இதே சனி பகவான் சந்திரனுடன் இணைந்திருந்தால் 4ஆம் இடத்திலே இருந்தால் வண்டி ஓட்டுறவன் டிரைவர், அது சரக்கு வண்டி. 7ஆம் இடத்திலே இருந்தால் கண் பார்வையில் பிரச்சனைகள் வரும். 10ஆம் இடத்திலே இருந்தால் மனைவி உண்டு, ஆனால் கொஞ்சம் சரி கிடையாது அப்படின்னு சொல்றது. லக்கணத்திலே இருந்தால் என்ன செஞ்சாலும் முன்னுக்கு வர முடியாது. அரும்பாடுபட்டு பெரும்பாடுபட்டு கடைசி பார்த்தா ஒன்றும் பெரிய முன்னேற்றம் இல்லை, கடங்காரனாவே ஓடுறது அப்படின்னு சொல்றது. இந்த சந்திரன் வந்து கிரகங்களுடன் சேரும் பொழுது அதோடைய வேலைகள் வந்து வேற மாதிரி இருக்கும். சந்திரன் தனியாக இருக்கும்போது அது வேற மாதிரி. 2ஆம் இடத்திலே ஒருத்தருக்கு சந்திரன் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா குழப்ப கேஸ். அவர் இதை வாங்கலாமா வண்டி, அதை வாங்கலாமா, இந்த வேலைக்கு போகலாமா அந்த வேலைக்கு போகலாமான்னு ஒரு வேலைக்கும் போக மாட்டார். கடைசி கடைசி எப்படியோ தட்டு தடுமாறி ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் ஆகும்போது 2 வருஷம் ஓடி போயிடும். 8இலே சந்திரன் இருந்தால் பணியாள் முதலாளி பேச்சு கேட்க மாட்டான். தன்னை மிஞ்சி சொன்ன வார்த்தை கேளா அடிமையை சந்திராஷ்டம் எனலாம். சந்திரன் சனி வீட்டில், சனி வீட்டிலே சந்திரன் இருப்பது அல்லது சனி தன் இரு வீடுகளில் ஒரு வீட்டை பார்ப்பது இல்லற சன்னியாசி யோகம், பற்றற்ற வாழ்க்கை வாழக்கூடியவர் அப்படின்னு சொல்றது. மகாபாக்கிய யோகம். ஒரு ஆணுக்கு வந்து சூரியனும் சந்திரனும் ஆண் ராசியிலும், பெண்ணுக்கு சூரியனும் சந்திரனும் பெண் ராசியில இருந்தால் மகாபாக்கிய யோகம் அப்படின்னு சொல்றது. ஒரு நாட்டையோ அல்லது ஒரு பகுதியையோ ஒரு இதையோ நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அட்லீஸ்ட் ஏதோ ஒரு ஏரியா ஹெட்டா இருக்கலாம். மாதுரு சாப புத்திர தோஷம் அப்படிங்கிறோம். மீன லக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு ஐந்திலே பாவர் இருக்க சந்திரன் பாவர் நடுவிலோ அல்லது நீசம் பெற்றோ இருந்தால் மாதுரு வர்க்கம், அதாவது தாய் வர்க்கம் சாபத்தாலே புத்திர தோஷம் உண்டாகுது அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. சகட யோகம் அப்படிங்கிறோம். குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் இருக்க சகட யோகம்.
பிள்ளைங்க உதவாது, புத்திர தோஷம். சகடம்னா சக்கரம், மேலே ஏறும் கீழே இறங்கும். ஆஹா லைஃப்பில் செட்டில் ஆகிட்டோம்னு நினைக்கும் போது டமால்னு கீழே விழுந்து கிடப்பான். சூரியனுக்கு 3, 6, 9, 12 ஆபோக்கலீயம் ஸ்தானத்திலே சூரியனுக்கு 3, 6, 9, 12 ஸ்தானத்திலே சந்திரன் இருந்தால் அதை வரிஷ்ட யோகம்ங்கிறோம். அது யோகம், நல்ல அறிவு, ஒழுக்கம், தைரியம், செல்வம், செல்வாக்கு இப்படிலாம் சொல்றது. சந்திரன் லக்கணத்துக்கு கேந்திரத்திலே ஆட்சி உச்சம் பெற்று அந்த சந்திரனை சுக்கிரனும் குருவும் பார்க்க அது ராஜ யோகம் அப்படிங்கிறது. லக்கணத்திலே கேது அமர்ந்து 7ல சந்திரன் இருக்க, சந்திரனுக்கு 8லே சுக்கிரன் இருக்க சுமத்திர யோகம். ஏதோ ஒரு ஆபீஸ்க்காவது கெட்டாகலாம். 9ல குருவும் 9க்குரியவர் 7லும் இருக்க சந்திரன் சுபர் சம்பந்தம் பெற நாக யோகம். அரசியல் அறிவு எல்லாம் உண்டு. 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்திலே குரு சுக்கிரன் புதன் சந்திரன் சுபகரங்கள் இருந்தால் உபஜன யோகம், ஜெய யோகம், ஜன யோகம்னு சொல்லலாம். வசதியா இருப்பார், எடுத்த காரியத்திலே வெற்றி அப்படின்னு சொல்றது. கௌரி யோகம், சந்திரன் உச்சம் பெற்று குருவால் பார்க்கப்பட்டால் அது கௌரி யோகம். அதாவது சந்திரன் உச்சம் பெறுது அப்படின்னா நம்ம ரிஷபத்துல சந்திரன் இருக்கு, குரு தனது குரு விருச்சிகத்துல இருக்கு, குரு மகரத்துல இருக்கார், குரு கன்னியில இருக்கார் அப்படின்னா அது கௌரி யோகம். சாமி கும்பிடுவா, நல்ல வாழ்க்கை உண்டு. 5லே சந்திரன் இருக்க 5, 11 அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றால் அது இந்திர யோகம் அப்படிங்கிறோம். தைரியமானவன், புகழ் மிகுந்த வாழ்க்கை. குரு உச்சம் பெற்று சந்திரன் லக்கணத்துக்கு 5, 7, 9 இருக்க அது அங்கிச யோகம். எல்லாம் உண்டு. 190 வயசு வரைக்கும் கன்ஃபார்ம். இப்படி சந்திரனால் பல யோகங்கள் உண்டு. ஆனால் சந்திரன் கேதுவுடன் இணைந்தால், சந்திரன் ராகுவுடன் இருந்தால், ஒரு ஜாதகத்திலே சந்திரன் கேது இணைந்திருந்து கோச்சார கேதுவோ ராகுவோ சனி பகவானோ அங்கே வந்தால் அந்த ஜாதகர் தற்கொலை எண்ணத்துக்கு உடன்படுகிறார் அப்படிங்கிறது தெரிய வருகிறது. ஒரு உதாரண ஜாதகங்களிலே பார்க்கும் பொழுது இந்த சந்திரன் இந்த ராகு கோச்சார கேதெல்லாம் இருக்கும்போது அவங்க மென்டலி ப்ராப்ளம் ஆயிடுறாங்க. இதே சந்திரன் கூட செவ்வாய் வர குரு வர அவங்க வீடு கட்டுறாங்க, திருமணம் பண்ணுறாங்க, குழந்தை குட்டி பெறுறாங்க.
அது கோச்சார, அதெல்லாம் வந்து கோச்சார இதுதான் எல்லாமே வந்து அந்த திசா புத்தி வரணும். இப்போ ராஜயோகம் அப்படின்னோடனே எனக்கு ராஜயோக ஜாதகம், எனக்கு பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகம் இருக்குது, எனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, ஏங்க நான் கஷ்டமே படுறேன் அப்படின்னு சிலர் வந்து கேட்பது தெரிகிறது, கேட்கிறார்கள். உண்மைதான். அதுக்கு காரணம் அந்த யோகம், அந்த யோக திசை, அந்த யோக திசை வந்தால்தானே அங்கே செயல்படும். அதாவது நீங்கள் 1ஆம் நம்பர், நீங்கள் வந்து 50ஆம் நம்பர் டோக்கன் எடுத்துருக்குறோம். 50ஆம் நம்பர் டோக்கன் எடுத்துட்டு 5ஆம் நம்பர் டோக்கன் போகும்போது எனக்கு காசு கிடைக்கலன்னு கேட்க முடியாது. 50ஆம் நம்பர் வரைக்கும் நம்ம கியூவில் நின்று தான் ஆகணும். காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். உனக்கு யோகம் இருக்கலாம், ஆனால் நீ காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.